Please subscribe Sadhguru Sai Creations.
உள் ஒளி பெருக எல்லாம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உள்ளே இருக்கக்கூடிய ஒளி வந்து பெருகணும். உள்ளொளி பெருகினா வெளி ஒளி கண்டிப்பாக பெருகும். இந்த வெளி ஒளி அப்படிங்கிறது தான் பிரகாசம். ஒருத்தன் வந்து இவன் நல்லா இருக்கான் இல்லை கெட்டு போயிருக்கான்னு தெரிஞ்சது அவன் ஃபேஸ்லேயே சொல்லிடலாம். ரொம்ப பிரைட்டு, இல்லைன்னா சோகம், இல்லைன்னா டல்லு, கை கால் வீக்கம், இதெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் அங்க லட்சணத்துலேயே சொல்லிடுவாங்க. நீ இத்தனை நாளைக்கு இந்தந்த மாதிரியான தவறான உணவு சாப்பிட்ருக்க, இல்லைன்னா தவறான பழக்க வழக்கத்தில் இருக்கன்னு முத கொண்டு சொல்லிடுவாங்க. தம்பி சரியில்லை, உன்னுடைய பழக்க வழக்கத்தை கொஞ்சம் நேர் பண்ணிக்கோ, நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஷாக் ஆயிரும். இன்றைக்கி நாடி நரம்புகள் எல்லாத்தையும் சூப்பராக்கக்கூடிய ஒரு recipe or food or medicine, இல்லைன்னா என்ன வேணால் எடுத்துக்கலாம். வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட மிக மிக முக்கியமானது. உள் ஒளி பெருக எல்லாம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உள்ளே இருக்கக்கூடிய ஒளி வந்து பெருகணும். உள்ளொளி பெருகினா வெளி ஒளி கண்டிப்பாக பெருகும். இந்த வெளி ஒளி அப்படிங்கிறது தான் பிரகாசம். ஒருத்தன் வந்து இவன் நல்லா இருக்கான் இல்லை கெட்டு போயிருக்கான்னு தெரிஞ்சது அவன் ஃபேஸ்லேயே சொல்லிடலாம். ரொம்ப பிரைட்டு, இல்லைன்னா சோகம், இல்லைன்னா டல்லு, கை கால் வீக்கம், இதெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் அங்க லட்சணத்துலேயே சொல்லிடுவாங்க. இவனுக்கு பார்த்திங்கன்னா இந்த பையனுக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, சுகர் ப்ராப்ளம் இருக்குது, ஹார்ட் இஷ்யூஸ் இருக்குதுன்னு முகஞ்ச வச்சே சொல்லிடுவாங்க. அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ஸ் நம்மளோட முன்னோர்கள் இருந்திருக்காங்க மருத்துவ ரீதியாக. அப்புறம் நாடி இப்போ வந்தோடனே சொல்லிடுவாங்க, இந்த பிரச்சனை இருக்குன்னு. அப்புறம் நாடி நாடி எல்லாத்தையும் பாடி சொல்லிவிடும் சொல்லுவாங்க, பாட்டாகவே சொல்லிடுவாங்க. கையை பிடிச்சோடனே என்னடா தவறு செய்தாய் சொல்லுவாங்க. அதாவது தவறு அப்படின்னு கேட்குறது வந்து சில விஷயங்களை வந்து கரெக்டாக சொல்லிடுவாங்க. என்ன நீ வந்து சரியான சாப்பிட்லையா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாடியிலே சொல்லிடுவாங்க. வாதம், பித்தம், கபம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சளி ஏன் வருது, நீ இத்தனை நாளைக்கு இந்தந்த மாதிரியான தவறான உணவு சாப்பிட்ருக்க, இல்லைன்னா தவறான பழக்க வழக்கத்தில் இருக்கன்னு முத கொண்டு சொல்லிடுவாங்க. தம்பி சரியில்லை, உன்னுடைய பழக்க வழக்கத்தை கொஞ்சம் நேர் பண்ணிக்கோ, நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஷாக் ஆயிரும், ரொம்ப ஜோசியம் பார்த்த மாதிரி. அதாவது அங்க நாடி எல்லா நாடியையும் சொல்லிவிடும். இதான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்ச அற்புதம். சரி, இன்றைக்கி நாடி நரம்புகள் எல்லாத்தையும் சூப்பராக்கக்கூடிய ஒரு recipe or food or medicine, இல்லைன்னா என்ன வேணால் எடுத்துக்கலாம். நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக ஒரு அழகான ஒரு விஷயத்தை நம்ம வீட்டு காய்கறி கொத்தவரங்காய், அதேமாரி நம்ம கிடைக்கக்கூடிய டேட்ஸ், இதுதான் இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கருப்பு டேட்ஸ், அதாவது நம்ம சொல்லுவாங்க இல்லையா, பேரிச்சம்பழத்தில் கருப்பு நிறைய வெரைட்டி இருக்குது, அஜ்வா இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் என்னென்னா டிஃப்ரென்ஸ் ஆஃப் கலோரிஸ், இதுதான் வந்து முக்கியம். இல்லை ப்ரோட்டீன்ஸ் எவ்வளோ இருக்குது, இதுதான் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும்பொழுது எந்த பேரிச்சம்பழம் வேணால் எடுத்துக்கலாம். இப்போ ஹஜ்வா ஏன் காஸ்ட்லியாக இருக்குது? ஹஜ்வானா அது ஒரு வெரைட்டி, அதில் வந்து சத்துக்கள் நிறையா இருக்குது, அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மற்ற பேரிச்சம்பழம்லாம் வேணாமா வேணுமாலாம் அதெல்லாம் யோசிக்க வேணாம். ஒரு நாளைக்கு எத்தனை எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நரம்பு மண்டலம், இதுதான் முக்கியம். மண்டலம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, 48 நாள். 48 நாளுங்கிறது ஒரு மண்டலம். அதை நம்ம எடுத்தாலே போதுமான விஷயந்தான். ஒரு ஜூஸ் அடுத்தது பெரிச்சம்பழம் எத்தனை எடுக்கணும், எப்போ எடுக்கணும், இதுதான் இன்றைக்கி வந்து இது. காலையில் ஏந்திரிச்சவனையே கொத்தவரங்காய் ஜூஸ், அது வியாதி இருக்கிறவங்களா இருக்கட்டும் இல்லாதவங்களா இருக்கட்டும், யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், இன்றைக்கி 10 வயசுக்கு மேலே யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். சொல்லுவாங்களே, கொத்தவரங்காய் மாதிரி இருந்துக்கிட்டு பாஸ் என்னென்ன வேலை பார்க்குறான் பாருப்பாங்க இல்லையா, அத்தனை வேலையும் செய்ய முடியும். A to Z health orient, நரம்பு, தசை, தசை நாறுகள், கண், கண் ஒளி, நரம்புகள், ஹார்ட்டு, லங்ஸு, என்ன வேணால் இருந்துட்டு போகுது. கல்லீரல், கல்லீரலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள், ஈரலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள், லிவரில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாத்தையும் நேர் செய்துவிடும், சீர் செய்துவிடும் இந்த உணவு பழக்கம். எத்தனையோ வேணாலும் சாப்பிடுங்க. நமக்கு என்ன தேவை? உடம்பு ஆரோக்கியம். நரம்பு மண்டலம் ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த நரம்பு மண்டலத்தை சீர் செய்யக்கூடிய விஷயம் கொத்தவரங்காய். டன் கணக்கில் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. கொத்தவரங்காய் பவுடர் காய வச்சு, நிழலாக காய வச்சு என்னென்னத்துலேயே சேர்க்குறாங்க, மருந்தில் சேர்க்குறாங்க, செம்மையாக வேலை செய்யுது. இன்றைக்கி கொத்தவரங்காய் நரம்பு, தலையில் இருக்கக்கூடிய வீக்னஸ், பார்க்கின்சன்ஸ், அதாவது பக்கவாதம், எத்தனையுமே சரி பண்ணுதே. 5 5 கொத்தவரங்காய் பெரியவங்க, சின்னவங்க ஒரு 3 பேர் அந்த முனியை கிள்ளி விட்டுட்டு அழகாக ஒரு டம்ளர் தண்ணி, இந்த மிக்சியை நல்லா காலையில் எம்டி ஸ்டமக்கில் சாப்பிட்றதுனால மிக்சியை வந்து என்றைக்கு எல்லாம் பொதுவாகவே காலையில் மிக்சியை ஸ்டார்ட் பண்ணும்போது சில பேர் என்ன பண்ணுறாங்க, சும்மா தொடச்சிட்டு போட்டுறாங்க, இல்லைன்னா அப்படியே போட்டுறாங்க. நைட்டில் பூச்சி அந்த பிளேடுக்கு கீழே பூச்சி இருக்கலாம், முட்டை போட்டு வச்சுருக்கலாம். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணியை போடுங்க, 4-5 கொத்தவரங்காய் உள்ளே போடுங்க, ஜூஸ் அடித்து தண்ணி ஊற்றுங்க, அப்படியே நுரைச்சி அப்படியே வரும் அப்படியே, அவ்வளோதான். கொஞ்ச நேரம் என்ன பண்ணுங்க, நுரைய எடுத்துகிட்டு ஃபில்டர் பண்ணி தண்ணியை மட்டும் குடிங்க போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. இது வந்து 48 நாள் சாப்பிட்டு பாருங்கள். 48 நாளுங்கிறது ஒரு மண்டலம். இதை சாப்பிட்டா நரம்பு மண்டலம் உறுதியாக இருக்கும். இது உறுதியாக சொல்லப்படும், ரொம்ப முக்கியம். அடுத்தது 10 டேட்ஸ், கருப்பு டேட்ஸ். எந்த டேட்ஸ் எடுத்துக்கலாம். கருப்புங்கிறது ரத்தத்தை சும்மா மிளற வைக்கும். ரத்த குறைபாடாக இருக்குது, இந்த வெண்புள்ளிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதேமாதிரி குஷ்டம், வெண்குஷ்டம் இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா. இதை போக்குறதுக்கு, ஸ்கின் சம்மந்தப்பட்ட வியாதிகளை போக்குவதற்கு இந்த கருப்பு டேட்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கருப்பு டேட்ஸ் சாப்பிட்டா கருப்பாயிருங்கிற ஒரு பெரிய ஒரு தவறான ஒரு கருத்து இருக்குது. அப்படிலாம் கிடையாது. நம்மளுடைய தசை நார் சத்து அதில் அதிகமாக இருக்குது, தசை சூப்பராக இருக்கும். தசையும் நரம்பும் நல்லா இருந்துச்சுன்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும், பிரெயின் நல்லாயிருக்கும், ஸ்பீடாக இருக்கும். எந்த ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷன் இருந்தாலும் உங்களுடைய இம்யூனிட்டி வந்து ஹைப்பில் இருக்கும். மெட்டபாலிசம் சொல்லவே தேவையில்லை. இது ரெண்டுமே அவ்வளோ அழகாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நான் நல்லா இருக்கேன், ஃப்யூச்சரில் தான் எனக்கு health னா இப்போயே சாப்பிட ஆரம்பிங்க. இல்லை எனக்கு நல்லா இல்லை, இப்போயும் சாப்பிட ஆரம்பிச்சிருங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதை மட்டும் எடுத்தாலே போதும். சார் பெரிச்சம்பழம் சாப்பிட்டா சுகர் ஏறுமா? கண்டிப்பாக ஏறாது. பட் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக சொல்கிறேன். எல்லாமே சாப்பிட்றோம், மாத்திரை சாப்பிட்றோம், அதுக்கான ஹெர்பல்ஸ் எடுத்துக்கிறோம், இல்லைன்னா ஏதோ ஒரு மெடிசன் எடுக்கிறோம். ஆனால் நம்ம சாப்பாடுறத நிறுத்துறோமா?
சுகர் பேலன்ஸில் வச்சுக்கிட்டனாலே போதும். ஏறு இறங்கும், ஏறும் இறங்கும். நீங்கள் அதுக்கான மெடிசன் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த டேட் சாப்பிடும் பொழுது என்னாகும், இப்போ ஒரு நார்மலாக ஒரு 100, 120, 200 இப்படி இருக்குன்னா அப்படி மேலே ஏறி கிராஃப் கீழே இறங்கிடும், ஒரு யூரின் மோஷனில் போயிடும். அது ஃபைபர் அதில் வர நார் சத்து, புரத சத்து, இருக்கலாம், மாவு சத்து இப்படி இருக்குது பார்த்தீங்களா, 5 சத்து. இதெல்லாம் நம்ம உண்ணும் உணவில் இருக்குது பார்த்தீங்களா, சாப்பாடு, கோதுமை, ரைஸு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே மேலே ஏறி இப்படி இறங்கும். அதுலேருந்து உடம்புல சேர்றது பார்த்திங்கன்னா அதுதான் சுகர் கண்டென்ட். ஸோ இந்த பேட்டர்ன் எல்லாருமே தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஃப்ரூட்ஸில் சாப்பிட்டா ஐயோ எனக்கு ஏறுது சார், மாம்பழம் சாப்பிட்டா ஏறுது சார், அப்படி ஏறி இறங்கிடும். அதில் இருக்கக்கூடிய அந்த சுகர் இது சுகர் கிடையாது. ஆனால் சாப்பிட்டா சுகர் இருக்கிறவங்களுக்கு மேலே ஏறும், ஆனால் இறங்கிடும், ஒரு யூரின் மோஷன்லாம் இறங்கிடும். ஸோ அதனால் பயப்பட தேவையில்லை. அதுக்கான மெடிசன் எடுத்துக்கிட்டே இருந்திங்கன்னா அது உங்களை ஒன்றும் பண்ணாது. ஸோ அப்போ இதெல்லாம் என்ன ஆகும்னா நரம்பு மண்டலம் தசை நார்கள் வந்துச்சுனாக்கா பேன்க்ரியாஸ் நல்லா இருக்கும், பேலன்ஸில் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட 48 நாள் உங்களுக்கு எல்லாம் செட்டில் ஆகும். நடுவில் இருக்கக்கூடிய ஏரில் இறங்குற அந்த கேஃபை பற்றி யாருமே கவலைப்பட வேண்டாம். அதுக்கான மெடிக்கேஷன் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏறுதா இறக்கிறதுக்கான மெடிசன் எடுத்துக்கோங்க, பேலன்ஸ் பண்ணுறதுக்கான மெடிசன் எடுத்துக்கோங்க. நிறைய மெடிசன் இருக்குது நீங்கள் சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கும். அதனால் ஐயோ சுகர் ஏறின்ட்டு சாப்பிடாம நல்ல சத்தான பொருளை சாப்பிடாம விட்டுறோம். ஸோ இது நல்லா வெறும் சுகர் வச்சுக்கிட்டு வெறும் இதை மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்தால் நம்ம ஹைப்பில் இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கான மெடிசன் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்திங்கன்னா உடல் கட்டுக்கோப்பாக மாறிவிடும். அதுக்கப்புறம் எல்லா ஆர்கன்ஸும் சூப்பராக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் 48 நாள் நீங்கள் இந்த 10 டேட்ஸ், காலையில் 2, மதியம் 2, ஈவினிங் 2, நைட் 2, அவ்வளோதான். ரெண்டு ரெண்டாக எடுத்திங்கன்னா 10 சூப்பராக போயிடும். 10 டேட்ஸ் நான் சாப்பிட்டா என்ன ஆகுறது? ஏன் ஒரே வேளையில் சாப்பிட்றீங்க? காலையில் சாப்பிட்ட பிறகு 2, மதியானம் சாப்பிட்ட பிறகு 2, ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி 2, நைட் 2, 10 கணக்கு வந்துடுது. இப்படி 48 நாள் எடுத்திங்கன்னா உங்களுடைய கண் பார்வை சூப்பராக இருக்கும், முடி சூப்பராக இருக்கும், ஸ்கின் நல்லா இருக்கும், நரம்பு மண்டலம் நரம்பு மண்டலமாக இருக்கும். இதுதான் நம்ம உடம்புல வந்து வாதம், பித்தம், கபம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய நரம்புகள். அங்கே சூடு இல்லாமல் பேலன்ஸ் இருக்கும். அங்கே வந்து எகிரி போகாத ஹை பிபியில் இருக்கவங்களாம் நல்லா நார்மலுக்கு வந்துடும். ஏன்னா கண்ட்ரோலில் இருக்கும். சுகர் கூட பேலன்ஸில் வரும். ஏன்னா உங்களோட எல்லா பேன்க்ரியா சிஸ்டமும் எல்லாமே கணையமே வேலை செய்ய ஆரம்பிக்கும். டெட்டாக இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சமாவது அந்த ஸ்டிமுலேஷன் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ எதை சாப்பிட்டாலும் சுகர் ஏற போகிறது. அதுக்கப்புறம் அதுக்கு மெடிசன் சாப்பிட போகிறீங்க, இறங்க போகிறது. அப்புறம் எதுக்காக நீங்கள் மற்ற நல்ல விஷயங்களை மிஸ் பண்ணணும்? அதனால தான் உங்களை நான் தப்பாக மோட்டிவேட் பண்ணலை. எது சாப்பிட்டாலும் ஏறும். நல்ல சாப்பாடு சாப்பிடும் பொழுது அப்படி பார்த்திங்கன்னா மேலே கீழே இறங்கும். ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து வேறு, அந்த சுகர் கிடையாது. ஏறும், ஒரு மோஷன் யூரின்ல இறங்கிடும். அதனால் அதுக்கான மெடிக்கேஷன் எடுத்துக்கோங்க. இந்த மெடிசன் அழகாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நரம்பு மண்டலம் அற்புதமாக அருமையாக இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.